Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம பசங்களுக்காக ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வந்த பார்சல் இதை வந்து உங்க கூட நான் அன்பாக்சிங் பண்ணி காட்ட போகிறேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அமேசான்லேருந்து வந்தது. அமேசானில் நம்ம ஆர்டர் போட்டோமா அப்படின்னா இல்லை, வீட்டில் பெரிய போராட்டமே நடக்கும், ஆன்லைனில் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்டு பிரியா சிஸ்டர் அவங்க வந்து நம்ம பசங்களுக்காக ஆன்லைனில் ஆர்டர் போட்டு ஆசை ஆசையாக வாங்கி அமுச்சு விட்ட பார்சல். இது 4 o'clock போல் நமக்கு இந்த பார்சல் வந்தது. நம்ம வயலில் இருக்க வீட்டுக்கு தான் பார்சல் வந்துச்சு. ஸோ அங்கே தான் நான் இருந்தேன். இப்போ கால் மாமா செல்லுக்கு தான் கால் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவங்க வயலில் உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க அப்படின்றதுனால நான் போயிட்டு பார்சல் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்பவே எனக்குமே சர்ப்ரைஸாக இருந்தது, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பார்த்திங்க அப்படின்னா வயல்லையே நானும் மாமாவும் அன்பாக்சிங் பண்ணி பார்த்துட்டோம். அதை நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆதுக்குட்டி வந்து அழைக்கணும், ஸ்கூலில் போயிட்டு அழைக்கணும் அப்படின்றதுனால 4 o'clockலாம் நான் வீட்டில் கிளம்பிடுவேன். ஒரு 4:20 அப்படிங்கும் போதெல்லாம் ஆதுவோட ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஸோ போய் அவரை போய் அழைச்சிட்டு வந்தேன். அவர் எப்பயுமே வந்து வண்டியில் இருக்கிறத பார்த்துட்டு அது என்னம்மா என்னம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தார். சரி நான் சொல்லலை, சார் அதான் சர்ப்ரைஸ் வீட்டில் போயிட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது மூணுமே வந்து எனக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. நான் வந்து வயலே வந்து அன்பாக்சிங் பண்ணி நானும் மாமாவும் பார்த்துட்டோம். பார்த்ததுமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஒரு ரிலேட்டிவ்ஸ் கூட இந்த அளவுக்கு செய்வாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. 3 பசங்களுக்குமே என்ன பிடிக்கும் என்ன பிடிக்கும்னு சொல்லி பார்த்து பார்த்து அவங்க வந்து யோசிச்சு யோசிச்சு ரொம்ப நாள் மண்டையை போட்டு குழப்பி அதுக்கப்புறம் ஒரு தெளிவாக வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்ககிட்ட கூட கேட்கல, என்ன போடட்டும் என்ன தேவைப்படுது அப்படின்ட்டு கேட்கல. எங்கள் கூடவே இருந்ததுனால, எங்கள் கூடவே ரொம்ப பழகுனதுனால, எங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டதுனாலையும், ஸோ பசங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற வரைக்கும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இது மாதிரியெல்லாம் ஒரு முடிவு எடுக்க முடியும் நிச்சயமாக. ஸோ சின்ன குட்டிக்கு என்ன பிடிக்கும், அதீப்க்கு என்ன பிடிக்கும், தியாவுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து அவங்க யோசித்து இப்போ வந்து நமக்கு ஆர்டர் போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. சரி அது என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே பேசலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தியாவுக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். அவங்களே வந்து கால் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த இது இது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. இந்த பெரிய பார்சல் பார்த்தீங்க அப்படின்னா தியாவுக்காக என்ன வந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். இது ரெண்டுமே நாங்கள் கெஸ் பண்ணிட்டோம். ஒன்று வந்து ட்ரெஸ்ஸாக இருக்கும், கையில் வாங்கினதுமே தெரிஞ்சுட்டு. இது வந்து இதையும் இதையும் எங்களால் கெஸ் பண்ண முடியல. ஆனால் ஆதுக்குட்டிக்கு ஒரு டாய் வரும் அப்படின்ட்டு மட்டும் எங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதனால் டாயாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு கெஸ்ஸிங்கில் அன்பாக்ஸ் பண்ணோம். அதே மாதிரி டாயாக தான் இருந்துச்சு. இதுவுமே நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. பார்த்தீங்க அப்படின்னா என்னவா இருக்கும், ஃபோட்டோ ஃப்ரேமா அப்படின்னு சொல்லி நிறைய நாங்கள் கெஸ் பண்ணோம். கெஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது என்ன இருந்துச்சு அப்படின்னா, பாருங்க, table mate. ஸோ தியா வந்து உட்காந்து படிக்கணும் எழுதணும் அப்படின்றதுனால அவளுக்கு பிடிச்சமான கீழே தான் உட்காந்து எழுதுவா. அங்கெல்லாம் வயலில் இருக்க வீட்டிலலாம் பார்த்திங்க அப்படின்னா கீழே தான் உட்காந்து எழுதுவா. இங்கேயுமே அப்படி தான் கீழே தான் உட்காந்து எழுதுறா. ஸோ அதனால் அவளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனாலையும் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, தியா வந்து எழுதும்போது படிக்கும்போதும் என்னை நினச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. தியாவுக்குமே அவங்கள ரொம்ப பிடிக்கும். தியா வந்து அக்கான்னு தான் கூப்பிடுவா பிரியா மேமை. ஸோ ரொம்ப வந்து அதாவது படிப்பு விஷயத்தில் நிறைய அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க அட்வைஸ் பண்ணுறதை அப்படியே கேட்டுப்பா. எல்லாமே பிடிக்கும் அவளுக்கு அவங்க அட்வைஸ் பண்ணுறது. மேக்ஸிமம் யார் வந்து ரிலேட்டிவ்ஸ் யார் வந்து அட்வைஸ் பண்ணாலும் படிப்பை பற்றி அட்வைஸ் பண்ணாங்கன்னா அவளுக்கு பிடிக்கும். நமக்கெல்லாம் போர் அடிக்குது போங்க படிப்பை பற்றி பேசாதீங்கன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அவளுக்கு வந்து படிப்பை பற்றி யாராவது நல்லா வந்து அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா கேட்டுப்பா, அதை நல்லா உள்வாங்கிப்பா. அதே மாதிரி தான் பிரியா மேம் வந்து நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க. இப்போ +1 கூட மார்க் வந்து கம்மியாக வாங்கியிருந்தா இல்லையா, அதுக்கு கூட பிரியா மேம் அவ்வளோ அட்வைஸ் பண்ணாங்க. பரவாயில்ல தியா விட்டுரு, நீ +2 வந்து ஃபோக்கஸ் பண்ணு, 11th பரவாயில்ல அப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணிடுறாங்க. சரி, நம்ம பண்ணுறதை விட நம்ம பசங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட் சைட்லேருந்து வர அட்வைஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நம்மளை பற்றி அவங்க நம்மளை நாமே நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்கிறத விட அவங்க வந்து அவங்க பேரண்ட் இப்படி பண்ணுறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ சிரமப்படுறாங்க, இவ்வளோ சிரமத்துலேயும் உங்களை கஷ்டப்படாமல் வளர்க்குறாங்க, நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லா வந்து ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நம்மளை இன்னொருத்தவங்க நம்ம பிள்ளைங்க கிட்ட சொல்லும் பொழுது அவங்களுக்கு இன்னுமே மனசில் ஆழமாக பதியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி தான் பிரியா மேம் வந்து +1 ரிசல்ட் அன்றைக்கி நான் ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிருந்தப்போ தியாக்கிட்ட ரொம்ப அட்வைஸ் பண்ணி அவள் ஃபுல்லாகவே அதை வந்து உள்வாங்கிட்டு சரி ஓகே நான் நல்லா படிக்கிறேன்க்கா, +2ல நல்லா மார்க் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. ஸோ தியாக்காக இந்த table mate ரொம்ப குட்டியாக அழகாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா அதீப்க்கு என்ன பிடிக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அதீப்க்கு பிடிக்கும் அப்படிங்கிறத விட பிரியா மேம்க்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே டீமாக இருப்பாங்க. எப்போவுமே வந்து ஃபோனில் பேசிக்கிறது, வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறது எல்லாமே இதை பற்றி தான். ஸோ என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். தெரியுதா? யாராவது கெஸ் பண்ண முடியுதா என்னன்ட்டு? ஸோ என்ன எக்ஸாம் இருந்தாலும் கிளாஸில் என்ன தான் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாலும் மேட்ச் போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துருவான். ஸோ நாங்கள் தூங்கின அப்புறம் கூட வந்து ஒரு 11, 12 அந்த மாதிரி உட்காந்து ஃபோனை வச்சுட்டு பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். காலையில் தான் எங்களுக்கு தெரியும் இவ்வளோ நேரம் நீ ஃபோன். ஸோ மேமும் பிரியா மேமும் ஆர்சிபி, அவங்களும் ஆர்சிபி பைத்தியம். ஸோ ரெண்டு பேரும் வந்து நிறைய பேசிப்பாங்க மேட்சை பற்றி. எனக்கெல்லாம் வந்து கிரிக்கெட்டை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ அவங்க நிறைய பேசிப்பாங்க. சொல்லிட்டு நிறைய வந்து ஒவ்வொரு தடவை வின் பண்ணும்போதும் அவங்க வந்து நாமளே வின் பண்ண மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. ஸோ அது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் ரெண்டு பேரும் பேசிக்கிறது. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தடவை மேட்ச் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டிஷர்ட் போட்டுட்டு மேட்ச் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைம் போட முடியல போல இருக்கு அவங்களால. இது வந்து அதீப்காக அவங்க போட்டது.
ஓகேவா? இதான் வந்து அதீப்க்கு. நெக்ஸ்ட்டு ஆது குட்டிக்கு. ஆதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரே சிரிப்பு வருது. பார்த்தீங்க அப்படின்னா ஆதுக்கு என்ன அப்படின்ட்டு பார்த்துடலாம். சார்ஜர். அவருக்கு இது மாதிரி டாய்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். டாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத விட jcb பைத்தியங்க அது. இப்போ பார்த்தீங்க எப்போ போனாலும் எத்தனை jcb வச்சுருந்தாலும் திரும்ப திரும்ப புதுசு புதுசாக jcb வாங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். பெருசாக இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுக்குறதே குறைச்சாச்சு. அதனால பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி பெருசாக ஏதாவது ஒன்று அது மாதிரி வாங்கி கொடுத்துறது. குட்டி குட்டியாக நிறைய வாங்கி கொடுக்குறத விட பெரிய இதாக கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரம் உடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதா வீட்டில் வந்து பார்த்தா பீஸ் பீஸாக கழட்டி போட்டு வச்சுருப்பான். அவங்க வந்துட்டு சொல்லிட்டு இருந்தான் தியாட்ட, நீ என்ன ஆக போகிற ஃப்யூச்சரில்? நாம் வந்து அதீப்பையும் தியாவையும் பற்றி நம்ம பேசிகிட்டு இருப்போம். இப்போ அது வந்து நம்ம கணக்கிலே வச்சுக்கிறதில்ல, ஒரு சின்ன வயசு தான் படிக்கிறாரு அப்படின்றதுனால அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஆக போகிற ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறேன்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருப்போம். அப்போ ஆதுவை வந்து என்ன ஆக போகிற அப்படின்னா, நான் வந்து கலெக்டர் ஆக போகிறேன், நான் கலெக்டர் ஆகிட்டு jcb ஓட்டுவேன் அப்படின்னு சொன்னான். ஃபேமிலியே பார்த்தீங்க அப்படின்னா விழுந்து விழுந்து சிரித்தோம். ஸோ அதை வந்து நான் பிரியா மேம்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஆது வந்து கலெக்டர் ஆகி jcb ஓட்டுவானா அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு ஜேசிபினா அவ்வளோ பிடிக்குமாடி அப்படின்னு சொல்லிட்டு ஆது கூப்பிட்டு கொஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படின்னா உனக்கு நான் வந்து jcb வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்போவோ சொன்னது இந்த விஷயம். ஆனால் அது அப்படியே மைண்டில் வச்சுருந்து அவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. நமக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப செலவு பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வாங்கி கொடுத்துறது தான், எப்போவுமே வாங்கி கொடுத்துறது தான். இருந்தாலுமே வந்து நம்ம குழந்தைகளுக்காக இவ்வளோ செலவு பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நானும் வேணாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கல. ஸோ 3 பசங்களுக்குமே அவங்கவுங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிஃப்ட் கொடுத்ததுக்கு பிரியா மேம்க்கு ரொம்பவே thanks. So okay friends, நம்ம வந்து பிரியா மேம்னா யார் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே வந்து பிரியா மேம் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். தெரியாதவங்க சென்னையிலேருந்து வந்து நம்ம ப்ராஜெக்ட் விஷயமா வந்து நம்ம வயலில் வீடியோ எடுத்தாங்க தெரியுமா, அவங்கள பற்றி நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ அவங்க தான் பிரியா மேம். இதெல்லாம் வாங்கி கொடுத்த பிரியா மேம்க்கு ரொம்பவே thanks. அப்புறம் பிரியா மேம் இவ்வளோ தான் ஆசைப்பட்டாலும் வந்து நீதி அண்ணா வந்து எந்த ஒரு தடையுமே சொல்லாமல் அவங்களுமே வந்து குழந்தைங்களுக்கு அப்படின்னா ரொம்பவே செய்வாங்க. குழந்தைங்க மேலேயும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க நீதி அண்ணாவும். ஸோ நீதி அண்ணா பிரியா மேம் 2 பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம் அப்படின்ட்டு தெரியல. நம்ம பெருசாக எதுவும் செஞ்சதில்லை, சும்மா வீட்டுக்கு வராங்களா இப்படி ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோமா, அவங்க ப்ராஜெக்ட் விஷயமா ஏதாவது நம்மக்கிட்ட டவுட்ஸ் கேட்குறாங்களா கிளியர் பண்ணுறோமா, அது மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியுது. வேறு எதுவும் நம்ம செய்யலை. இன்னும் வீட்டுக்கு கூட கூப்பிட்டுட்டு இருக்காங்க, போகவே முடியல. இந்த சம்மர் லீவில் வந்து ஒரு 2 நாள் மட்டும் இல்லை ஒரு நாள் மட்டுமாவது வந்து ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளால் போக முடியல. ஸோ பார்க்கலாம், குவார்டர்லி ஆஃபர்லி இது மாதிரி லீவ் டைமில் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். Okay friends, bye, thanks for வாட்சிங்.